ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி முதல் நாள் அன்று எல்லோருடைய வீட்டு வாசலிலும் இந்த ஒரு விளக்கை ஏற்றி உங்களுடைய வீட்டிற்கு அம்மனை வர வைக்கணும். இப்படி நீங்க அம்பாளை வர வைக்கும் பொழுது ஆடி மாதம் முழுவதுமே அம்மனின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவாக கிடைக்கும். குடும்ப கஷ்டங்கள் தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதனுடன் சேர்த்து ஆடி முதல் நாளன்று செய்ய வேண்டியவை என்னென்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வரக்கூடிய 17/7/2025 தேதி ஆடி முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. வியாழக்கிழமையோடு இந்த ஆடி ஒன்று பிறக்க இருப்பதனால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆடி மாதம் வந்து விட்டாலே எல்லா கோவில்கள்லையும் அம்மன் கோவில்கள்ல அம்மன் பாடல்கள் ஒலிக்கும். அதே மாதிரி அம்மனுக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடக்க ஆரம்பிக்கும், அலங்காரங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம மனசு நிறைவோடு சந்தோஷத்தோடு இந்த மாசம் முழுவதுமே உங்களுடைய வீட்டுல அம்பாளை நீங்க வரவழைத்து கோவில்களுக்கும் சென்று அம்பாளுடைய தரிசனத்தை நீங்க செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஆடி முதல் நாள் அன்று நம்முடைய வீட்டுல அம்மனை எப்படி வழிபாடு செய்வது, எப்படி வரவேற்பது, இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆடி முதல் நாள் அன்று என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன பொருட்கள் வாங்கணும், கோவிலுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும், இதை பற்றிய பதிவுகள் ஏற்கனவே நம்ம Theiveega Ennangal சேனல்ல கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. இந்த வீடியோல கடைசிலையும் நான் அதை உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல நாள், விசேஷமான நாள் அப்படின்னாலே நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமா சில விஷயங்களை அன்றைய நாள்ல தவறாமல் செய்யணும். அன்றைய தினத்துல அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து விட்டு நீங்க என்ன பண்ணணும்னா இறை வழிபாடு பண்ணணும். பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏற்றி வைக்கணும். அதற்கு முன்பாக நிலைவாசல்ல சில விஷயங்களை தவறாமல் பண்ணணும். நிலைவாசலை சுத்தம் பண்ணிட்டு கோலம் போட்டாலும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதற்கு மேல மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுக்கோங்க. நிலைவாசல்ல கொஞ்சம் வேப்பலையை சொருகி வைங்க. அதே போல நிலைவாசலுக்கு கீழ் பக்கத்துல நீங்க 2 தீபத்தை ஏற்றி வைக்கணும். அந்த தீப வழிபாட்டு முறையை எப்படி பண்ணணும் அப்படின்றத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு தாம்பூல தட்டுல 2 அப்படி இல்லைன்னா 3 இனுக்கு வேப்பிலையை வந்து அதன் மேல பிரிச்சு போட்டுக்கோங்க. மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. புதியதாக வாங்கினாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கிற அகல் விளக்காக இருந்தாலும் சரி, நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த விளக்குக்கு பக்கத்துல ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை வச்சிருங்க. ஒரு விளக்கு, 2 விளக்கு உங்களுடைய விருப்பம் போல நீங்க ஏற்றலாம். ஆனால் நிலைவாசலுக்கு 2 பக்கமும் இந்த தீபத்தை தவறாம ஏற்றணுங்க.
இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம் அதிகாலை வேளையில ஏற்றலாம். காலையில 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா மாலை நேரம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இந்த விளக்கை நீங்க ஏற்றி வைத்து விட்டு உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லுங்க. இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை நீங்க 3 முறை சொல்லலாம். அம்பாளாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லணுங்க. இந்த தெய்வங்கள் வீட்டிற்குள்ள வரணும் அப்படின்னு மனமுருகி நிலைவாசல்ல பிரார்த்தனை செய்துட்டு நீங்க வீட்டிற்குள்ள வந்து பூஜை அறையில இருக்கக்கூடிய விளக்கை ஏத்தணும். அம்பாளை நினைத்து இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணணும். ரொம்பவும் எளிமையான வழிபாடு தான். ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம் செய்து வைங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே இந்த விளக்கை ஏற்றலாம், தவறு கிடையாது. முடியாதவங்க ஆடி முதல் நாள் காலையில இந்த விளக்கை ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல ஏற்றுங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகள்லையும் காலையில எழுந்து நிலைவாசல்ல இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுவது ரொம்ப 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 நல்லதுங்க. அம்மன் நம்முடைய வீட்டிற்கு வருகை தருவதற்கு இந்த விளக்கு வந்து வழி கொடுக்கும். அம்பாள் இந்த விளக்கு எரிகின்ற வீட்டிற்கு தானாக வீட்டிற்குள்ள வருவா. அதே சமயம் ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடும் தவறாமல் அனைவரும் பண்ணணுங்க. உங்க வீட்டுக்கு குலதெய்வம் அம்மனாக இருந்தா கட்டாயமா ஆடி மாசம் உங்க வீட்டு வழக்கப்படி குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போகணும். குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு பண்ணணும். அதை மறக்கவே கூடாது. எல்லோருடைய வீட்டு வாசலிலும் வேப்பிலை வாசம், எலுமிச்சை பழ வாசம் இருந்துகிட்டே இருக்கணும். அம்மனை இது வரவழைக்கும். இந்த அளவிற்கு நீங்க எப்பொழுதுமே நிலைவாசலை அம்சமா வச்சிருக்கீங்களோ, ஒரு எலுமிச்சை பழமும் வேப்பிலையும் வைத்துக் கொள்கின்றீர்களோ, இந்த ஆடி மாதம் முழுவதுமே கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இதை செய்யும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். எந்த ஒரு துர்சக்திகளும் வீட்டிற்குள்ள நுழையாது, எதிர்மறை ஆற்றல்கள் எதுவுமே நுழையாது. வீட்டிற்கு எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும். தெய்வ கடாட்சம் நிரம்பிய வழியும். முக்கியமா எலுமிச்சை பழம் வாடாம இருக்கணும். 3 நாட்களுக்கு மேல இல்ல 4 நாட்களுக்கு ஒரு முறை இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து மாத்திடுங்க. கால்படாத இடத்துல நீங்க இந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி போட்டுட்டு நிலைவாசல்ல 2 பக்கமும் எலுமிச்சம் பழத்தை நீங்க வைக்கலாம். முழு எலுமிச்சை பழமும் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆடி மாதம் வந்து விட்டாலே எல்லா அம்மன் கோவில்கள்லையும் கூழ் ஊற்றும் திருவிழா ரொம்பவும் விசேஷமா நடக்கும். இந்த மாதிரி கூழ் ஊற்றுகின்ற கோவில்களுக்கு உங்களால முடிந்த தானம் ஏதாவது பண்ணுங்க. கேழ்வரகு வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம். திருவிழாவுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு பொருட்களை நீங்க வாங்கி தானம் கொடுங்க. அரிசி, சர்க்கரை, சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், இப்படி உங்களால முடிந்தா இந்த பொருட்களை நீங்க வாங்கி கோவில்களுக்கு தானம் கொடுப்பதன் மூலமாக உங்க குடும்பம் பஞ்சம் இல்லாமல், வறுமை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். முடிந்தால் உங்கள் கையாலேயே கூழ் காய்ச்சி ஏழை மக்களுக்கு இந்த ஆடி மாதத்துல நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வேப்பிலை இலையை மறுநாள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. திரும்பவும் புதிதாக இலைகளை நிரப்பிக் கொள்ளுங்கள். ஆடி மாதம் முழுவதுமே இந்த வழிபாடு செய்தால் நல்லது. ஆடி மாதம் முழுவதும் நிலைவாசல்ல இந்த ஒரு தீபம் ஏற்றி வைக்கின்ற வீட்டுல எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி வழியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை ஆடி முதல் நாள் ஆரம்பிங்க. இல்லைன்னா இந்த பதிவை நீங்க எப்பொழுது பார்க்கின்றீர்களோ இந்த ஆடி மாதத்துல அன்றைய நாள்ல இருந்தே ஆரம்பிங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.